கலைஞரின் தவ புதல்வனே, தமிழகத்தை காக்க வந்த முதல்வனே, வண்ண மீன்களுக்கு வாழ்வளித்த வள்ளலே, என்ன தவம் செய்தோமோ, என்ன தவம் செய்தோமோ உன்னை முதல்வராய் பெற்றதற்கு. கடவுளை நேரில் யாரும் கண்டதில்லை, உன்னை மனித உருவில் கடவுளாய் பார்க்கின்றோம். தமிழகத்தின் நாயகனே, கொளத்தூரின் சேவகனே, வண்ணமீன் தொழிலுக்கு பாதுகாப்பலனே, பாரதத்தின் நாளைய விடிவெள்ளியே, என்றும் துணை நிற்போம். நன்றி, நன்றி, நன்றி.
மாண்புமிகு திரு ஐயா முதலமைச்சருக்கு வணக்கம். என் பேர் சையது. நான் ஒரு 12 வருஷமாக கொளத்தூர்ல கடை வச்சுருக்கோம். ஒரு 300 சதவீதம் ஒரு 30,000 வாடகை கட்டிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற இந்த சர்வதேச கொளத்தூர் வண்ண மீன் மையத்தில் ஒரு நியாயமான வாடகை நிர்ணயிச்சு தரணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். என் பேர் லதா. நான் வந்து கொளத்தூரில் கலர் மீன் கடை 18 வருஷமாக வச்சுருக்கேன். என் கடை பேர் வந்து ஸ்ரீ பாபா அக்வேரியம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுனால வண்டியை நிறுத்தி மீன் வாங்குறதுக்கு வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. கஸ்டமர் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் எங்களோட கோரிக்கைகளை நாங்கள் உங்ககிட்ட சொன்னதுக்காக, நீங்கள் நிறைவேற்றி கொடுத்ததுக்காக எல்லாரும் மீன் சங்க தலைவர் மூலிமா எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், என்னோட பேர் அபிதா. நான் கொளத்தூர் தொகுதியிலேருந்து வரேன். கொளத்தூர் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் உணவுப் பொருள் வழங்குதல் மண்டல ஆணையர் அலுவலகத்தை திறந்து வைத்து கொடுத்தமைக்காகவும், கொளத்தூரை தன்னிறைவு பெற்ற தொகுதியாக மாற்றி அமைத்து கொடுத்த எங்கள் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.